இந்த ஜூலை மந்த்லேருந்து உங்களுடைய பழைய வெஹிக்கிள்கெலாம் வந்து ஃபியூல் வந்து ஃபில் பண்ண மாட்டாங்க அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆமாங்க, இது வந்து உண்மைதான். நீங்கள் வந்து உங்களுடைய வீடுகளில் வந்து 10-15 வருஷத்துக்கு முன்னாடி உள்ள வெஹிக்கிள், அதாவது கார் வந்து வச்சிருக்கீங்க அப்படின்னா ஃபியூல் ஸ்டேஷனில் பெட்ரோலோ டீசலோ வந்து இனிமேல் வந்து போட மாட்டாங்க. இதை பற்றின ஒரு சுருக்கமான தகவலை வந்து இந்த வீடியோ வந்து பார்த்துடலாம். இது வந்து எந்தெந்த கார்களுக்கெல்லாம் போட மாட்டாங்க, எதனால போட மாட்டாங்க அப்படிங்கிற காரணத்தை வந்து பார்ப்போம். இதை வந்து முதற்கட்டமாக இந்தியாவில் வந்து எந்தெந்த மாநிலத்தில் வந்து செயல்படுத்திருக்காங்க அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். வாகனங்களால் நமக்கு வந்து நிறைய பொல்யூஷன் ஏற்படுது அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். இந்த பொல்யூஷனை கட்டுப்படுத்துறதுக்கு நிறையவே வந்து விஷயங்கள் வந்து அரசு சார்பாகவும் என்ஜிஓ சார்பாகவும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இதில் அரசு சார்பாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து ஒரு முக்கியமான திட்டத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. அதாவது வெஹிக்கிள் ஸ்கிராப்பேஜ் பாலிசி அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து கையில் எடுத்திருக்காங்க. இந்த திட்டத்துக்கு கீழே வந்து பார்த்தீங்க அப்படின்னா 10 வருஷத்துக்கு மேலே உள்ள இந்த டீசல் வண்டி, 15 வருஷத்துக்கு மேலே உள்ள பெட்ரோல் வண்டி, இந்த வண்டியெல்லாம் நீங்கள் வச்சிருந்தீங்க அப்படின்னா வந்து ஃபியூல் ஸ்டேஷனில் வந்து நமக்கு வந்து பெட்ரோலோ டீசலோ வந்து போட மாட்டாங்க அப்படிங்கிறத வந்து நமக்கு வந்து சொல்லியிருக்காங்க. இதை வந்து எப்படி கண்டுபிடிப்பாங்க அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா நம்ம வந்து நம்பர் போர்டு வந்து ஸ்கேன் பண்ணிட்டு தான் அடுத்து வந்து ஃபியூல் வந்து ஃபில் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னும். இப்படி ஸ்கேன் பண்ணும்போது உங்களோட வெஹிக்கிள் வந்து பழைய வெஹிக்கிள் தெரிய வந்துச்சு அப்படின்னா அதை வந்து ஃபில் பண்ண மாட்டாங்க, அவாய்ட் பண்ணுவாங்க. அது வந்து ஸ்கிராப்பேஜ்க்கு தான் போகணும் அப்படிங்கிறதே சொல்லியிருக்காங்க. இது வந்து முதற்கட்டமாக இந்தியாவில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா டெல்லியில் வந்து செயல்படுத்த போகிறாங்க. கிட்டத்தட்ட வந்து இதனால 62 லட்சம் வெஹிக்கிள்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பாதிக்கப்பட வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு இந்த திட்டமானது டெல்லியில் மட்டும்தான் வந்து அமல்படுத்த போகிறாங்க. இதுக்கப்புறம் நவம்பர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவில் இருக்க மோஸ்ட் ஆஃப் the metro சிட்டிஸ்ல வந்து நடைமுறைக்கு வந்துடும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த திட்டமானது நடைமுறைக்கு வர ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னா பழைய வெஹிக்கிள் எல்லாமே வந்து ஸ்கிராப்புக்கு போகிறத தவிர வேற வழியே இல்லை. இதனால தான் கூட வந்து சமீப காலமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் ஹேண்ட் கார்லாம் வந்து ரொம்பவே கம்மியான விலையில விற்கிறதுக்கு இதுவும் ஒரு காரணம். சரி, அரசு என்ன திட்டம் வேணாலும் போட்டுக்கலாம், நான் வந்து ஒரு 5 லிட்டரோ 10 லிட்டரோ கேனில் போய் வாங்கிடுவேன் அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா எவ்வளோ தடவை நீங்கள் வந்து அந்த மாதிரி வாங்குவீங்க? இந்த திட்டத்தை நீங்கள் வந்து எப்படி பார்க்குறீங்க? உங்கள் வீட்டில் பழைய கார் இருக்கா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு சூப்பரான தகவலோட சந்திப்போம்.